மதுரையில் முப்பத்தாறு வருஷமாக இயங்கிட்டு இருந்த அம்பிகா திரையரங்கத்தில் கடைசி படமாக நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய படம் தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு, அதாவது அஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தளபதி திரைப்படத்தை திரையிட போகிறாங்க. தலைவரோட ரசிகர்கள், அதாவது மதுரையில் இருக்கிற எல்லா ரசிகர்களும் வந்து கலந்துக்குங்க அப்படின்னு தியேட்டர் நிர்வாகம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. முப்பத்தாறு வருஷமாக இயங்கிட்டு இருந்த அம்பிகா திரையரங்கம் வந்து இடிக்கப்படுது. அந்த இடத்துல வந்து சோலைமலை குரூப் வந்து ஒரு பிரம்மாண்டமான மால் ஒன்று கட்டலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த திரையரங்கத்தை இடிக்க போகிறாங்க. ஸோ கடைசி படமாக சூப்பர் ஸ்டாருடைய படம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து தளபதி படத்தை இன்றைக்கி சாயங்காலம் அன்றைக்கி திரையிடுறாங்க. ஸோ தலைவரோட ரசிகர்களும் நிறைய பேர் மதுரையில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக தளபதி திரைப்படத்தை பார்த்து கொண்டாட போகிறாங்க. கூடவே எல்லாருக்குமே மதுரையில் இருக்கிற நிறைய பேருக்கு வந்து அம்பிகா திரையரங்கம் ஒரு நிறைய நினைவலைகளை கொடுத்துருக்கும். இனி அந்த திரையரங்கத்தில் நம்ம படம் பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறதே நிறைய பேருக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதை வந்து மதுரை ரசிகர்கள் அவங்களோட ஃபேஸ்புக் பக்கத்தில் சொல்கிறத பார்க்க முடிஞ்சுது. இருந்தாலும் கடைசியாக தலைவரோட படம் மதுரையில் இருக்கிற தலைவரோட ரசிகர்கள் கட்டாயமாக அதில் கலந்துக்குங்க. கண்டிப்பாக இதை விட ஒரு சிறப்பான தருணம் அம்பிகா திரையரங்கத்துக்கு இருக்க முடியாது. ஏன்னா அவங்களே கடைசி படமாக தலைவர் படம் தான் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த படத்தை வந்து திரையிடுறாங்க. இன்று சாயங்காலம் அது பற்றிய அப்டேட்டுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.